லட்சுமிக்கு வயது பனிரெண்டு வயது.
அடி
அதான் பெண் வளர்ச்சி பேய் வளர்ச்சி சொல்லுவாங்க, கிரு கிரு கிருன்னு வளர்ந்துட்டே இருக்கும்.
கீரை தண்டு அப்படிதான் வளரும்.
ஆ அடே அப்பா, வெயில கண்ட வானம்.
உண்மைதான்.
ஒரு நேரம் தண்ணீர் தெளிக்கலைன்னா அது வாடிடும்.
ம்.
சரிதான்.
அது போன்று இந்த பெண் வளர்ச்சி பேய் வளர்ச்சி.
அம்மா
பெருகிறன்னு வளர்ந்தா பன்னிரண்டு வயதிலே பருவத்தை அடைந்தாள்.
சரி.
பருவம் அடைந்த பிறகு பெண்ணுடைய அழகு சொல்ல வேண்டுமா?
ஆமா.
அழகுன்னா அப்படி ஒரு அழகுப்பா.
அடேங்கப்பா.
சந்திரனுக்கு கூட
சசி.
சற்றே ஒரு கருப்பு உண்டு,
ம்.
சூரியனுக்கும் ஆடும் நாக பாம்பிற்கும் கோழி முட்டைக்கும் ஓடும் தண்ணீருக்கும்.
சுற்றி ஒரு கருப்பு உண்டு, அடி ஒரு கருப்பு உண்டு, குறுக்கே ஒரு கருப்பு உண்டு, ஊடே ஒரு கருப்பு உண்டு.
ஆமா ஆமா
சாப்பாடு சாப்பிட்ட சாப்பாடு இறங்கணும்ல.
ஆமா.
ம்.
குன்னை ஊற்றுக்கால் குறுக்கே ஒரு கருப்பு உண்டு.
ஆனால் இந்த லட்சுமிக்கு உருவம் கருப்பொழியே.
லட்சுமிக்கு தலைமுடியும் புருவமும் கருப்பு ஒழிய.
தான் இவர் கருப்பில்லை, தங்க சிலை உருக்கி வார்த்தார் போல தளதளதளன்று வளர்ந்தாள்.
சரி
அடேங்கப்பா.
சரி
பார்த்தாள் இந்த சிவகாமி ஆட்டத்தையும் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க, ஆட்டத்திலே கொஞ்சம் வரும் தேர்ச்சி பெற்றாள்.
சரி.
இனி நம்ம பிள்ளைகளை வச்சியே கதையை நடத்திட வேண்டியது.
அவ்வளவுதான்ப்பா. மகன் மத்தனை அடிப்பான்
ஆமா.
ஒரு வீட்டிற்குள்ளேயே ஒரு கலை தொழிலை செய்வதற்கு ஆள் இருந்துன்னா சம்பளத்தை வெளியே கொடுக்க வேண்டி வருமா?
வேண்டாமே.
வேண்டாம்ல,
ம்.
கத்திரிக்கெல்லாம் நீ தவற விட்டுட்டா போ.
என்ன செய்ய?
மகன் திருக்கண்ண நட்டுவன் தாளம் போடுறான்.
சரி.
சரி
தாயார் அவன் மத்தளம் வாசிக்கிறான், இவன் தாளம் போடுறான்.
ஆமா.
லட்சுமி ஆட ஆரம்பிக்கின்றார்.
அப்பா இங்கே
எங்க வர்றான் பாருங்க. அன்னர் பதி கமலர் பாதம் கமல பாதம் அம்மையப்ப திருக்கோவில் திருக்கோவில்
கமலபாதம் கமலபாதம் கமலபாதம்
கமல் பாதம்.
அம்மை பத்திருக்க.
சன்னதிக்கு உரைகாட்டி தன்வழி குமார நேரம் நெஞ்சிடை கழகு கண்டு நெல்வழி பாய்ந்தது மறையோ நெல்லிடை அழகு கண்டு நெல்வழி பாய்ந்தொரு மறையோ.
கோயிலுக்கு ஆட்டத்திற்கு வந்தால் இந்த லட்சுமி லட்சுமி ஆடிட்டு இருக்கா. கமையன் மத்தளம் கொட்டான்.
சரி, பார்க்கலாம்.
கோயிலில் பூஜை செய்கிறார் தெரியுமா?
பூசாரி வேதி.
சிவபாப்பானுடைய மகன் வேலவன் அவன் பூஜை செய்கிறான்.
ஆமா.
சரி, ஆமா, சின்ன வயசு.
அவனும் ஒரு இளமை, இந்த பிள்ளை லட்சுமி ஒரு இளமை.
ஆமா
இவன் கோயில பூசை வைக்கும் பொழுதுல இந்த லட்சுமி அப்படி ஓர கண்ணால் பார்ப்பான்.
ஆ
ஆமா.
பிள்ளை நல்லா இருக்காளே,
ம்.
அம்மா சிவகாமியோட நல்லா இருக்கா?
சிவகாமிக்கு இப்படி ஒரு பிள்ளை இருக்காளே,
நாட்டி பெண் தான் வரான்னு கேள்விப்பட்டோம். இப்படி ஒரு தங்கச்சியில வருமா?
ஆமா
ஆ.
அப்படின்னு சொல்லி இந்த வேலவன் பிராமணனுக்கு இந்த லட்சுமி பேரிலே ஒரு இது.
சரி.
இது
நானும் இப்பதான் கண்டுபிடிச்ச அந்த பிள்ளைய.
ம்.
அப்படியா?
ஆமா, அப்படி ஒரு கண் அவனுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு.
ஆ
என்ன நல்ல பிள்ளை இருக்கா, கல்யாணம் பண்ணா சௌரியமா நல்லா வாழ்க்கை வாழலாம்.
சரி, நல்லா இருக்குமே.
ஆனா குலம் ஒண்ணும் ஜாதி ஒண்ணு இடையில நிக்கிறதே,
அதானே என்ன இனத்தோடு சேரணும்.
அதுலப்பா என்ன ஜாதி குலம் இருக்கிறது, குலம்
ஆ
ம்.
என்ன சோறா போடுது, ஒரு முயற்சி செய்து பார்ப்போம் என்று
சரி.
பார்க்கலாமே.
வேலவன் ராமனுக்கு அன்று முதலாக இந்த லட்சுமியிலேயே அவனுக்கு ஒரு ஒரு இது
இது என்ன?
பாசம், அன்பு,
ஒரு ஆனா அந்த
காதல்.
அன்பு.
லட்சுமி இருக்கிறாளே, அந்த பொண்ணு சும்மா சொல்லக்கூடாதுப்பா. அவ வருவா, ஆடுவா, போயிருவா.
ஓஹோ.
பார்த்தான் இந்த வேலவன் பிராமணன்,
சரி.
பிராமணன்
எப்படியாவது இவளை அடைந்து விட வேண்டும் என்று பல காலமாகவே திட்டம் வகுத்தவன் ஒரு நாள் எந்த ஜாலத்திற்கும் இந்த பிள்ளை அடிபணியிலே இப்படி ஒரு மாய்தாலம் போட்டு விட வேண்டும் என்று ஒரு நாள் கோயிலை பூஜை முடித்து விட்டு தீபதத்தோடு வெளியே வந்தவன் இந்த லட்சுமி பக்கத்துல வந்தா என்ன செய்கிறான் பாருங்க.
என்று இல்லையே என்று வந்தவன் என்ன
மன்னியால் தடுமாறி மகிமை எங்கி விழுந்தது, விழுந்ததொரு மறையவனை மெல்லி நல்லால் கண்கொடுத்து, விழுந்ததொரு மறையவனை
மறையவனே
மெல்லி நல்லால் கண்டெடுத்து
மறையவனே
மறையவனை
மகிழ்ந்தெடுத்தே
அணைத்தெடுத்து இருத்தி மெத்த அருகிடத்தி அரவணைத்தான். செழுந்தருளும் உணர்ந்த கொங்கி செல்வியவள் வாய் திறந்து எழுந்து இருமோ எனவும் உரைத்து
இரண்டு வயது
இனிய சுகம்
தீரடி.
Lakshmi பக்கத்தில் வந்ததும் இந்த வேலவன் பிராமணன் மயக்கம் வந்தது வரவி கிள.
அதாவது ஏற்கனவே லட்சுமி அழகு, இந்த கற்பூரத்தை வெளிப்பட்டு பன்மடங்கு அழகை பெற்றார்.
அம்மா சரி.
நினைக்கிற வேதிய நாம இன்று இந்த வாய்ப்பை விட்டோமானால் இவன் வெளிநா ஊருக்கு நாட்டிட்டு போவான்.
என்ன ஆ அம்மா
அங்க ஒரு வேதி நம்மளை விட அழகா இருந்தா அவன் ஆட்டையை போட்டுருவான்.
தட்டிட்டு போயிருவான்.
அதுக்கு மேல் நாம இவன் அடைந்தாக வேண்டும் என்று அடியற்ற வரம்போல் விழுந்தான்.
ம்
அப்படி ஒரு கதை இருக்கு பத்தியா?
இருக்குல்லையா கதை தானே.
ஆமா. அப்படி கீழே விழுந்த உடனே பார்த்தாள் இந்த லட்சுமி.
சரி. ஐயோ
ஐயோ, கோயில சுவாமிக்கு பூசை பண்றவா,
சுவாமி சமம் இல்ல,
சுவாமிக்கு பூசை பண்றவா தெய்வத்திற்கு சமம்.
ஆ
கீழே விழுந்துட்டாளே, நாம் இப்படி போட்டுட்டு போனா பாவம் நம்மளை சேர்ந்துடாது என்று சொல்லி இவன் மெதுவா தொட்டு தூக்குனா பாரியா.
நமக்கு நமக்கு பாவம் நமக்கு ஆ
இதுவரைக்கும் உடம்புல பெண்கள் கை பட்டதில்லை. அன்றைக்கு இந்த லட்சுமியுடைய கை பட்டதும் ஒரு மின்சாரம் பாஞ்சது மாதிரி இவனுக்கு அப்படி ஒரு விதமான ஒரு உணர்வு உண்டு.
ம் சரி.
சாமி கைய கைய எலும்பு கண்ணா தோல்ல சாஞ்சுக்கிட்டான். ஐயோ இப்படி சாஞ்சு கிடக்காரு, என் இவர் எப்படி கூட்டிட்டு போகிறதுன்னு சொல்லி இவருக்கு வீட்டுக்கே கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம்.
ஆ ஆமா ஆமா, நம்ம அம்மா தான் அவனை சொல்ல மாட்டாங்களே.
அவருக்கு வீடு என்று பையன் பையன் நடத்தி இவனை வீட்டிற்கு கூட்டி வந்தாள்.
சரி.
சரி
வந்ததும் வராததுமாக சொல்றா, அம்மா
என்ன மகளே?
மக்களே,
இங்க யார் வந்து இங்க யார் வந்திருக்கான்னு பாருங்கம்மா.
வா மக்களே. லட்சுமி, ஆ
அம்மா
சாமி.
சாமி வந்துருச்சா? ஏய், இன்னும் படையெல்லாம் போடணும், பூசாரி கூட குளிக்க போயிருக்காரு.
ஐயம்மா,
ஐயோ கடவுளே,
வரட்டு. ஆ ஆ
அந்த சுவாமி இல்லம்மா.
சாமினா கோயில பூசை பண்ணுவாளே, பூசாரி சாமி.
பூச நம்ம பூசாரியா வேதியரா
அம்மா ஆமா அவர்தான்.
அவர் கீழே விழுந்துட்டாருமா
விழுக்கிற மக்களே, பூசாரி வளைச்சிட்டு வாமாக்கா,
நீ கதவை திறமா.
நம்ம கதவு எங்கேயே கூடியிருந்து.
ஆமா
என்று இவன் வீட்டிலே கூட்டி வந்து இவனுக்கு மெத்தையில படுக்க வைக்கிறதும்
சரி.
ஆமா.
ம்
வேதனைன்னு சொன்ன இடத்தில் நல்ல ஒத்தடம் போடுறதும் காலை பிடிக்கிறதும் கையை பிடிக்கிறதும் தாசி வீட்டிலே சுகத்திற்கு பஞ்சம் உண்டுமா?
போடணும்ல. இந்த வீதிக்கு வீதிக்கு கைப்பிடிக்கு சுகம் பாரு.
இப்படி இருக்க ஒரு நாள் இவனுக்கு அன்றைக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
சரி. ம்
பெண்களிடத்தில் பேசுனது, பெண்களிடத்தில் இருந்தது, பக்கத்துல இருந்ததுலாம் பழக்கம் இல்லாதவன் ஒரு நாள் ஒரு நேரம் வர ஆரம்பிச்சவன் அதுக்கப்புறம் இந்த தொழு புகுந்த மாடு மாதிரி.
ம் சரி. ம்
ஆமா, அடிக்கடி வரும்.
தொழு புகுந்த மாடு தெரியுமாப்பா?
எப்படி?
தம்பி அஜித் உனக்கு தெரியுமா? தொழு புகுந்த மாடுன்னா இந்த இந்த தொழுவில கட்டி இருக்கிற மாடு இன்னொரு தொழுவில போய் தண்ணீர் குடிச்சு ருசி கண்டுட்டுன்னு வச்சுக்கய்யா, அடிக்கடி அங்க போயிடும்.
ம் ஆமா. ம் எப்போ?
அது எப்ப நிற்கும் தெரியுமா? கலக்கு மட்ட அடின்னு ஒண்ணு இருக்கு.
ம்
கருக்க மாட்டேன்,
கலக்கு மட்டம்னா தெரியுமா? அந்த இது கலக்குவாங்க இல்லையாப்பா?
கலக்க மாட்டேன்.
ஆமா, ஆட்டி வச்சிட்டா போதும், அன்றைக்கு போறதை நிறுத்து.
ஆ. ம் இப்போ ஒன்னா அதுக்கு அதுக்கு அடங்காது.
அதுக்கானதான் பார்த்தான் இந்த வேலவன் பிராமணன்
ம்
சரி
தொழில் புகுந்த மாடு மாதிரி சர்வசாதாரணமாக வர ஆரம்பிச்சுட்டான்.
சரி.
பார்த்தாள் சிவகாமி. என்ன நினைக்கிறாள் பாருங்க.
சிவகாமியானவள் என்ன?
வேலவன் நல்ல வசதி உள்ளவன் தான்.
அம்மா செல்வந்தன் அழகு இருக்கு வரதான் ஒரு ஆம்பளை சுற்றி சுற்றி வருவான்.
ம்
ஆமா,
அழகு போயிட்டு சுட்டிட்டு போயிடுவான். அது மட்டும் இல்ல, மதுரையில் தேன் இருக்கு வரைக்கும் தான் வண்டி சுத்தி சுத்தி வரும்.
உண்மைதான்.
தேன் போயிட்டா வண்டம் போயிடும்.
பூவாடிரும்.
செல்வந்தர் கொடு கொடு சொன்னா கொடுப்பானா?
ம்
மயிலை மயிலை எரு கூட மயிலை எரு கூடுமா?
எப்படி போடும்?
மயிலை பிடிக்கிறது காலுக்குள்ள மீதி விட்டு இருக்கு ஒண்ணு ஒண்ணா எடுக்கணும்.
அல்லாமல் இவன் கொஞ்சம் ரோசம் இல்லாதவன் போல இருக்கு.
ஆ
வாரான் தும்புல போட்டு நல்லா திங்கிறான்.
ம்
தின்னுட்டு கேட்கிறான், என்ன வீடா இருக்கான்னு கேட்கிறான்.
வீடா கேட்டு கேட்டு நல்லா சாப்பிடும்.
ஆமா, அப்பா மட்டும் முதலா இருக்குது. சரி, இனி திங்கிறதுல குறையிலே இவன் கொஞ்சம் காசு தரணும்னா பையன் கொஞ்சம் கை கடிக்கதான் செய்கிறது.
சரி,
ஆகையினால் இவன் கையில் இருக்கின்ற பொருளை எல்லாம் வசிப்படுத்தி விடுமே என்று
கைவசப்படுத்த வேண்டும் என்று
மருந்துகள் எல்லாம் சேகரிக்கிறார்.
சேகரிக்கிறார்கள்.
என்னென்ன மருந்து பாருங்க.
எப்படி?
ஆடிவிட்டு விந்துடறி பிந்துடறி
பின்பிடறி
அரியமணி சேலையொட்டி சேலையொட்டி
ஆடிவிட்டு பின்பிடறி பின்பிடறி
பிந்துடறி
அரியமணி சேலை விட்டு சேலை விட்டு
தேடையுத்து கருங்காக்கை பித்துடனே பித்தாங்கள் தேடி வைத்த மருந்தையெல்லாம் வெட்டி நிழலில் உலர்த்தி பாடிவிட்ட மருந்தையெல்லாம் மருந்தையெல்லாம்
மருந்து எல்லாம்.
பாக்கிலே போட்டு வாராம் ஊட்டு வாராம்.